Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் 46க்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 12th new புக்கிலேருந்து ஃபஸ்ட்டு 3 லெசன்லேருந்து டெஸ்ட்டு நடந்திருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த பல்கலைக்கழகத்தில் Tamil துறை தலைவராக பணியாற்றினார்? ஆன்சர் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் Tamil துறை தலைவராக பணியாற்றியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சிற்பி பாலசுப்ரமணியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து கொடுத்தது? Answer Tolkappiyam. Next question, Ki Rajanarayanan எந்த குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார்? ஆன்சர் கிடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள்? ஆன்சர் தண்டியலங்காரம், மாரண அலங்காரம், குவலயானந்தம். விடை அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டியலங்காரம் எந்த வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது? ஆன்சர் காவியதசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் யாருக்கு கடிதம் எழுதினார்? ஆன்சர் பரலி சு நெல்லையப்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, எட்டயபுர மன்னர்களின் பரம்பரை வரலாற்று நூல் வம்சவனி தீபிகை. இது சரி. கூற்று 2, வம்சவனி தீபிகை என்னும் நூலை கவிகேசரி சாமி தீட்சிதர் என்பவர் 1879ஆம் ஆண்டு வெளியிட்டார். ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெல்லை தென்றல் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் பரலி சு நெல்லையப்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, உயிர்மெய் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 90. கூற்று 2, உயிர்மெய் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 120. இது தவறு. உயிர்மெய் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 126. சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1 சரி, 2 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர்? ஆன்சர் ஆறுமுக நாவலர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழியை வளர்ப்பவரும் மக்களே, மொழியால் வளர்பவரும் மக்களே என்று கூறியவர்? ஆன்சர் மு. வரதராசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுமை குடி வாயுக்கள். Answer carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு. ஆன்சர் இவை அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறகொரு நாள் கோடை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? Answer Ayyappa Madhavan. Next question, Nedunalvadai எந்த பாவகையால் ஆனது? ஆன்சர் நேரிசை ஆசிரியப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுநல்வாடை எத்தனை அடிகளை கொண்டது? ஆன்சர் 188 அடிகளை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, முதல்கல் என்ற கதையை எழுதியவர் மாணிக்கம். இது தவறு. முதல்கல் என்ற கதையை எழுதியவர் உத்தம சோழன். கூற்று 2, உத்தம சோழனின் வேறு பெயர் ஜெயபால். இதுவும் தவறு. உத்தம சோழனின் வேறு பெயர் செல்வராஜ். சரியான விடை ஆப்ஷன் பி, கூற்று 1 மற்றும் 2 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல்கல் என்ற கதை டேஸ் நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் தஞ்சை சிறுகதை என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நரம்புகளுக்குள் வீணை மீட்டு கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது? ஆன்சர் மழைத்துளிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீயே புருஷமேரு என்று மாயூரம் வேதநாயகம் அவர்களை சிறப்பித்து பாடியவர்? Answer Gopalakrishna Bharathiyar. Next question, தமிழின் முதல் நாவல் எது? ஆன்சர் பிரதாப முதலியார் சரித்திரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயின்று வருகிறது? ஆன்சர் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர நாட்டு மருமக்கள் தாயமுறை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜலாலுதீன் ரூமியின் சூஃபி தத்துவ படைப்பான மஸ்னவி எத்தனை பாடல்களை கொண்டது? 25,600 பாடல்களை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமாவாசை காலத்தில் ஒன்றாக இணைந்திருக்கிற சந்திரனையும் சூரியனையும் ஒத்து இருந்தவர்கள் யார்? Answer option A Raman Sugreevan.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உரிமை தாகம் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் உள்ளது? ஆன்சர் பூமணி சிறுகதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெக்கை என்ற புதினத்தை எழுதியவர்? ஆன்சர் பூமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரிதிமாற் கலைஞர் யாரிடம் தமிழை கற்றார்? ஆன்சர் மகாவித்துவான் சபாபதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1812ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, தமிழ்நாடு அரசு 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. இது சரி. கூற்று 2, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூரில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்த டெஸ்ட்டு 12th new புக்கில் இருந்து 4ஆம் லெசன், 5ஆம் லெசன், 6ஆம் லெசன்லேருந்து டெஸ்ட் நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். 46வது டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு அட்டன் பண்ணாதவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.